அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் வாலா, அம்மா பஅத். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்று நாம் பார்க்க போவது தௌபாவுடைய பாடத்திலிருந்து 22, 23, 24வது ஹதீஸ்களை பார்க்க போகின்றோம். 22வது ஹதீஸாகிறது, وعن أبي نجيد رضي الله تعالى عنه وعن أبي نجيد عمران بن الحسين خزاعي رضي الله عنهما. أبو نجيد عمران بن الحسين ஹுசாயி என்ற கோத்திரத்தைச் சேர்ந்த அவரை தொட்டு அறிவிக்கப்படுகின்றது. ரலியல்லாஹு அன்ஹுமா, அவர்கள் இருவர் மீது அல்லாஹ் இருவர்களையும் புரிந்து கொள்வானாக. அப்படின்றால் மகன் தகப்பன் மகன் இருவரும் சஹாபியர் என்றவர் தான் அர்த்தம். இம்ரான் மற்றும் அல் ஹுசைன் இருவரும் சஹாபாக்கள். அப்ப இம்ரான் பின் ஹுசைன் சொல்றாரு, அந்நம்ரஅத்தம் மின் ஜுஹைனா, ஜுஹைனா கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண், அதத் நபி அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தாள். வஹிய ஹுப்லா மின ஜினா, அவளோ விபச்சாரத்தின் காரணமாக கர்ப்பிணியாக இருந்தாள். ஃபகாலத் யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அசப்து ஹத்தன் ஃபஅகிம்ஹு அலை, நான் ஒரு அதாவது அசப்து ஹத்தன், தண்டனையை அடைந்து விட்டேன், அது தண்டனை கட்டாயமாக கூடிய ஒரு செயலை நான் செய்து விட்டேன். ஃபஅகிமுஹு அலை, ஆகையால் என் மீது அந்த ஹத்தை நீங்கள் நிலைநாட்டுவீராக என்று அந்த பெண் சொன்னாள். அசப்து ஹத்தன் ஃபஅகிம்ஹு அலை, நான் ஒரு ஹத்து கட்டாயமாகக்கூடிய ஒரு செயலை செய்துவிட்டேன், ஆகையால் அந்த ஹத்தை என் மீது நீங்கள் நிலைநாட்டுவீராக. ஃபதஆ நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியஹா. அப்ப அந்த வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுடைய பொறுப்புதாரியை அழைத்தார்கள். ஃபகால, கூறினார்கள், அஹ்சின் இலைஹா, இவளோடு நீ நல்ல முறையில் நடந்து கொள், இவளுக்கு நல்ல உபகாரம் செய். ஃபஇதா வதஅத் ஃபஅத்தினி, இவள் பிள்ளையை பெற்றது பின்னர், அதாவது ஃபஇதா வதஅத், பிள்ளை பிரசவமானதும், ஃபஅத்தினி, என்னிடம் வருவீராக, அதாவது இவளை அழைத்து கொண்டு வருவீராக. ஃபஃஅல, அவ்வாறே அந்த மனிதர் செய்தார். அதாவது இந்த பெண் ஜுஹைனா, அந்த கோத்திரத்தைச் சேர்ந்த அந்த பெண், அவளுக்கு பிள்ளை பிரசவமானதும் அவர் அந்த பெண்ணை அழைத்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். ஃபஅமர பிஹா நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை கொண்டு கட்டளையிட்டார்கள். என்ன கட்டளையிட்டார்கள் என்று சொல்லல, அதாவது அவளுக்கு ரஜிம் செய்யுமாறு, கல்லெறிந்து கொள்ளுமாறு கட்டளையிட்டார்கள். ஃபஷுக்கத் அலைஹா சியாபுஹா, அவளுடைய ஆடை அவள் மீது சுத்தி கட்டப்பட்டது. சும்ம அமர பிஹா, பின்னர் அவளை கொண்டு கட்டளையிட்டார்கள். ஃபருஜிமத், கல்லெறிந்து கொல்லப்பட்டார். சும்ம அமர பிஹா, பின்னர் அவளை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். என்ன கட்டளையிட்டார்கள்? கல்லெறிந்து கொள்ளுமாறு கட்டளையிட்டார்கள். ஃபருஜிமத், அவ்வாறே அவள் கல்லெறிந்து கொல்லப்பட்டார். சும்ம ஸல்லா அலைஹா, பின்னர் அவள் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள், அதாவது ஜனாசா தொழுகையை தொழுதார்கள். ஃபகால லஹு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அந்த வேளையில் ரசூலுல்லாஹை பார்த்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறினார்கள், துஸல்லி அலைஹா யா நபியல்லாஹ் வகத் ஜனத், இவளோ விபச்சாரியாக இருக்கக்கூடிய நிலைமையில் இவள் மீது நீங்கள் இவளுக்காக வேண்டி நீங்கள் தொழுகின்றீர்களா என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டார்கள். கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லகத் தாபத் தௌபத்தன் லவ் குசிமத் பைன 70 மின் அஹ்லில் மதீனா லவசிஅத். லகத் தாபத் தௌபத், ரசூலுல்லாஹ் அந்த வேலையை சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லகத் தாபத் தௌபத்தன், இவள் ஒரு தௌபா செய்து விட்டால், திடனாக இவள் ஒரு தௌபா செய்து விட்டால், எப்படிப்பட்ட தௌபா என்றால், லவ் குசிமத் பைன 70 மின் அஹ்ல் மதீனா, மதீனா வாசிகள் நின்றும் 70 பேர் மீது அதை பங்கு வைக்கப்பட்டால் லவசிஅத்துஹும், அவர்களை விட அது விசாலமாகிவிடும், அவர்களை விட அது விசாலமாகிவிடும். அதாவது அவளுடைய தௌபாவை 70 பேருக்கு பங்கு வைத்தால், முழுமையாக தௌபாவை பங்கு வைத்தால், ஒவ்வொருவருக்கும் முழுமையாக கொடுக்கப்பட்டால், அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டாலும் அதை விடவும் இது அதை மிகைத்துவிடும், அதை விடவும் இவருடைய தௌபா விசாலமாகிவிடும். அந்த அளவுக்கு ஒரு தௌபா இவள் செய்து விட்டாள். வஹல் வஜத் தௌபத்தன் அஃதல மின் அன் ஜாதத் பினஃப்ஸிஹா லில்லாஹி தஆலா, தன்னுடைய ஆத்மாவை அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒப்படைத்தொருவனுடைய தௌபாவை விட சிறந்த ஒரு தௌபாவை நீ பார்ப்பீரா, பெற்றீரா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். அப்படி என்றால் இவள் செய்த தௌபா அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஒரு தௌபா. அதாவது மனிதன் என்ற ரீதியில தவறு நிகழலாம். அந்த அடிப்படையில மனிதர்கள் சிறந்தவர்கள் தான் சஹாபாக்கள். அவர்களிலும் சிலர் வந்தனர், தவறு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த தவறில் வந்தனர், நிலைத்திருக்கவில்லை. நம்மள மாதிரி தவறில் அவர்கள் நிலைத்திருக்கவில்லை. தவறு நிகழ்ந்தது, அதை கொண்டு அவள் வருந்தினாள். அந்த சஹாபி பெண்மணி வருந்தி தானாகவே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் சொல்லி, தான் செய்த குற்றத்துக்கு தண்டனை இந்த உலகத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து தன்னுடைய அந்த குற்றத்தை எடுத்துரைத்தார்.
இது ஒரு வந்து என்ன பெரிய ஒரு விடயம் என்று யாரும் குற்றம் செய்துவிட்டு யாரும் காணவில்லை என்றால் அதை அப்படியே வந்து என்ன நாம் மறைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். யாரும் கண்டுவிட்டால் தான் வந்து என்ன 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 செய்ய தவறு நடந்து விட்டது என்று சொல்லி சொல்லுவோம். அநேகமானவர்கள், எல்லோரையும் நான் சொல்லல, அநேகமானவருடைய நிலைமை வந்து இப்படித்தான் இருக்கின்றது. யாராலும் கண்டால் தான் அந்த குற்றத்தை அவர்கள் அதுக்குரிய அதாவது வந்து மன்னிப்பை வேண்டுவார்கள். இல்லை என்றால் அதை மறைத்துக் கொள்வார்கள். இந்த பெண்ணே வந்து என்ன, அவள் ஒரு தவறை செய்துவிட்டால் பெரிய ஒரு பாவம். அந்த தவறும் வந்தன ஒரு பெரிய பாவம். விபச்சாரம் என்பது ஒரு பெரிய பாவம். அப்ப இந்த மறுமையில செல்லும் போது இந்த பாவம் இருந்தால் ஒருவேளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவனபதியில் பிரவேசிக்க அனுமதி கொடுக்க மாட்டான், நரகத்தில் போடுவான். போட்டு விட்டு வந்துதான் அவளை சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அப்ப அந்த பெண்மணியை வந்து என்ன, இந்த உலகத்திலே நான் சுத்தமாகி விட வேண்டும் என்ற நோக்கத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த பெண்மணி வருகின்றாள். வந்து தான் செய்த தவறை எடுத்துக் கூறுகின்றார். அப்ப அந்த நேரம் வந்தன அவள் கர்ப்பிணியாக இருக்கின்றாள். கர்ப்பிணியாக இருக்கும் போது மரண தண்டனை கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கூடாது. இது இஸ்லாமிய சட்டம் அதுதான். அந்த பெண் வந்தன அவள் வந்து கர்ப்பிணியாக இருந்தால் அந்த பிள்ளையை வந்து அவள் பிரசிக்க வேண்டும், பிரசவமாக வேண்டும் அவருடைய. அதுக்கு பிறகுதான் அவளுக்கு தண்டனை கொடுக்கப்படும். ஏனென்றால் அவள் செய்த பாவத்துக்கு அந்த பிள்ளை வந்தன குற்றவாளி அல்ல. அந்த அடிப்படையில ரசூல் என்ன செய்யறாங்க, நீ இப்ப போ, வைத்து நீ பிள்ளையை பெற்ற எடுத்ததுக்கு பிறகு வருவீராக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறாங்க. அதே போல அந்த பெண்மணி வாராங்க. பிள்ளையை பெற்ற பின் வந்ததும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு மரண தண்டனை, அதாவது கல்லெறிந்து கொள்ளக்கூடிய தண்டனையை நியமிக்கின்றாங்க. சரிதானே? இது ஒரு பெரிய ஒரு விடயம். அப்ப ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடிய அளவுக்கு அவள் பொறுமை செய்தார். சரிதானே? மாறு என்றால் மாறி இருக்கலாம். பிறகு வந்து இல்லை நான் வந்து அந்த குற்றத்தை செய்யல என்று சொல்லியிருந்தால் அவளுக்கு அந்த தண்டனை வராது. ஏனென்றால் இன்னொரு ஹதீஸில் வருகின்றது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இத்ரஉ ஷுபஹா இத்ரஉல் ஹுதூத பிஷ்ஷுபஹாத், அதாவது ஹத்துக்களை, ஹத்து என்றால் தண்டனை, தண்டனைகளை குறிப்பாக அல்லாஹ்வுடைய தண்டனை, சரிதானே, கல்லெறிந்து கொள்ளுதல், கையை வெட்டுதல், இது போன்ற தண்டனைகள் அவைகளுக்கு வந்தன ஹுதூதுல்லா என்று சொல்லப்படும். இந்த ஹுதூது விடயத்துல என்ன சொல்றாங்க ரசூல்லா, ஹுதூத பிஷ்ஷுபஹாத், சந்தேகத்தை கொண்டு அந்த ஹுதூதுகளை அதாவது வந்து விட்டு விடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. புரிஞ்சா? சந்தேகம் வந்துவிட்டால் அங்கே ஹத்து நிலை நாட்டப்பட மாட்டாது. ஏன்? ஒரு உயிர் போகும், அல்லது கை போகும், அல்லது கால் போகும், அல்லது பல்லு போகும். சரிதானே? அப்ப இந்த மாதிரியான விடயங்களுக்கு வந்து என்ன, 100க்கு 100 வந்தென்ன கிளியரா இருக்கணும், சரியா இருக்கணும், ஆதாரங்கள் தெளிவாக இருக்கணும். அப்பதான் அந்த ஹத்து நிலை நாட்டப்படும். இல்லை என்றால் ஹத்து நிறுத்தி வைக்கப்படும். இப்ப இந்த பெண்மணி இவ்வளவு காலம் வந்தென்ன ரசூல்லா வந்து திருப்பி அனுப்புறாங்க, நீ பிள்ளையை பெற்றெடுத்ததுக்கு பிறகு திரும்ப வருவீராக என்று சொல்லி அனுப்பினது. அப்ப அந்த காலகட்டத்தில் அவள் வந்து திரும்பினாள் என்றால் தான் சொன்ன அந்த அந்த அதாவது வந்து ஏற்கனவே சொன்ன அதாவது குற்றத்தை ஏற்றுக்கொண்டாலே அதை மறுத்தாள் என்றால் அவள் மீது ஹத்து வராது. இருந்தாலும் அவள் மறுக்கவில்லை. திரும்பவும் வந்தன அவ்வளவு காலம் சென்றும் நான் இந்த உலகத்திலிருந்து செல்லும் போதும் சுத்தமா பரிசுத்தமாக செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலே அவ்வளவு காலம் இருந்துவிட்டு திரும்ப வந்து சொல்கின்றால், என் மீது நீங்கள் ஹத்தை நிலைநாட்டுவீர்களாக என்று சொன்னதும் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹத்தை நிலைநாட்டுகின்றார்கள். அப்ப இது ஒரு பெரிய விடயம். அப்ப அந்த அளவுக்கு வந்து என்ன அவங்களுடைய தௌபா அந்த உடைய அந்தஸ்தை பாருங்க, எந்த அளவுக்கு வந்து அந்த தௌபா வந்து சுத்தமானது என்றதை பாருங்க. சரிதானே? மனசுல இந்த இதுக்குரிய தண்டனையை கூட நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். தௌபா செய்தால் அவளை யாருக்கும் சொல்லாமல் தௌபா செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுவான். சரிதானே? ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தப்பிருக்கலாம், ஆனாலும் இந்த உலகத்திலே நான் அதுக்குரிய தண்டனையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே அந்த பெண்மணி சொல்கின்றாள் என்றால் ஒரு பெரிய விடயம். ஆகையால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த பெண் இவளை விட இவள் செய்தது போன்ற ஒரு தௌபாவை நீ பார்த்தீரா என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கேட்கிறார்கள். தானே? ஏனென்றால் தன்னுடைய ஆத்மாவை வந்து ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்கும் அவள் கொடுத்து விட்டாள், அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுத்து விட்டாள். இப்ப இது வந்து என்ன பெரிய ஒரு தௌபா என்று சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த இதுல இருந்து நான் விளங்கக்கூடிய விடயங்கள் என்னவென்றால், ஒரு மனிதன் அதாவது திருமணமான ஆண் அல்லது பெண், அப்படிப்பட்ட ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ திருமணமான ஆண் அல்லது பெண் விபச்சாரம் செய்தால் அவனுக்குரிய தண்டனை வந்தன கல்லெறிந்து கொள்வதாகும். ரஜம் என்ற அந்த தண்டனை, ரஜம் என்றால் கல்லெறிந்து கொள்வது அதுதானே. இஸ்லாத்துல வந்து சட்டம் வந்து அதுதான். ஒரு திருமணமான ஆண் அல்லது பெண் அதாவது அந்த விபச்சாரம் செய்து அது நிரூபிக்கப்பட்டால் அது அவருக்குரிய தண்டனை வந்தன கல்லெறிந்து கொள்வதாகும், கல்லெறிந்து கொள்வதாகும். இது ஒரு விடயம். அடுத்ததாக ஒருவர் தவறிழைத்து விட்டு அந்த தவறை வந்தன எடுத்து நீதிவானிடம் போய் எனக்கு என்ன தவறு நடந்து விட்டது என்று சொல்லி அதுக்குரிய தண்டனை இந்த உலகத்திலே பெற்றுக்கொள்ளலாம். சரி, அப்படி ரெண்டு விடயங்களை நாம இந்த ஹதீஸ்ல இருந்து பார்க்கிறோம். ஒருவர் தவறு இழைத்து விட்டு இந்த உலகத்திலே நான் சுத்தமாக வேண்டும் என்ற நோக்கத்துல தன்னை ஒப்படைத்தால் ஆட்சியாளரிடம், ஆட்சியாளர் அந்த காலத்தில் அங்கே வந்து இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் நிலைநாட்டக்கூடிய நாடாக இருந்தால் அதுக்குரிய தண்டனை வழங்குவாங்க தானே. ஆனா உலமாக்கள் என்ன சொல்றாங்க வந்து, ஒருவர் ஒரு தவறை செய்து விட்டு அந்த தவறை யாரும் காணவில்லை என்றால் இந்த உலகத்திலே மறைத்து கொள்ளலாம். அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் தெரியும், சரிதானே? அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் தெரியும் என்று வச்சுங்களேன். அப்ப அதை போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தானே. அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுட்டால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் அது தெரிய வந்து விட்டதென்றால், சாட்சிகள் மூலம் நிரூபிக்கப்பட்டு விட்டதென்றால் அதுக்குரிய தண்டனை வந்து வழங்கப்படும். இதே நேரத்துல இல்ல, இந்த உலகத்திலே நான் அதுக்குரிய தண்டனையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒருவர் போய் ஆட்சியாளரிடம் அல்ல நீதிவானிடம் சொல்லி அதுக்குரிய தண்டனையை பெற்றுக்கொண்டால் இது சிறந்தது என்று உலமாக்க சொல்றாங்க. வல்லாஹு அலம். ஆனால் இந்த சிலர் இருக்கிறாங்க, அதாவது ஒரு தவறை செய்து விட்டு அந்த தவறை வந்து என்ன சொல்லி காட்டுறது, அது சொல்லி காட்டி பெருமைப்படுறது. நான் ஒரு காலத்துல இப்படி இருந்தேன் தெரியுமா, எத்தனை பெண்களோட வந்து தொடர்பு வச்சிருப்பேன், அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு சொல்லி அது ஒரு பெருமையாக எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க சிலவங்க. பெருமை இல்லாண்டுட்டாலும் சிலவங்க அப்படி பழக்கம் இருக்குது எடுத்து பேசுறது. இது வந்து பொல்லாத தவறு, இது வந்து பொல்லாத தவறு, கூடாது. இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஜாஹிர் ரசூல் சொன்னாங்க முஜாஹிரீன், அதாவது தான் செய்து அல்லாஹ் வந்து அதை ஒருவன் ஒரு தவறை செய்கிறான், அல்லாஹ் அதை மறைச்சு வச்சிருக்கிறான், யாருக்குமே தெரியும், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தான் தெரியும். அப்படியான நிலைமையில இவனாகவே அந்த தவறை எடுத்து மக்கள்கிட்ட வந்து சொன்னால் அது வந்தன்னா அந்த தவறை வந்தன்னா வெளிப்படுத்துறதாக தானாக வந்தன்னா அதை விளம்பரப்படுத்துறான்.
அப்ப இது வந்து என்ன பொல்லாத பாவம். சரியா? இதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது இப்படி செய்வது கூடாது. அது இல்லாமல் அந்த தான் செய்த தவறுக்கு தண்டனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துல நீதிபதியிடம் அல்லது வந்து என்ன ஆட்சியாளரிடம் போய் சொல்லி அதுக்குரிய தண்டனை சொல்றதால அது வந்து சொல்லித்தா அதுக்குரிய தண்டனை எடுத்துக்கொள்வது இது ஒரு குற்றம் அல்ல என்று உலமாக்கள் சொல்றாங்க. அல்லாஹு அலம். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, 23வது ஹதீஸு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன் இப்னு அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, லவ் அன்ன லிப்னி ஆதம மில் அவாதின் மாலன், ஆதமுடைய மகன் அதாவது மனிதனுக்கு ஒரு பள்ளத்தாக்கு நிரப்ப செல்வம் இருந்தாலும் லா ஹப்ப அன்ன லஹு இலைஹி மிஸ்லஹு, அதே போன்று அதனுடன் அதே போன்று இன்னொரு பங்கு இருக்க அவன் ஆசைப்படுகின்றான். லா ஹப்ப அன்ன லஹு இலைஹி மிஸ்லஹு, அவன் வந்தன அவனுக்கு ஒரு பள்ளத்தாக்கு அளவுக்கு செல்வம் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அவன் என்ன செய்கின்றான்? அதே போன்று அதனுடன் அதே போன்று அவனுக்கு இருக்க அவன் ஆசை வைக்கின்றான். வலா யம்லஉ ஐன இப்னி ஆதம இல்ல துராப். ஆதமுடைய மகனான அவனுடைய கண்ணை மண்ணை அன்றி எதுவும் நிரப்பாது. அதாவது மவுத் வந்ததுக்கு பிறகு அவனை வந்தன கபரில் அடக்கம் செய்யப்பட்டும். அப்ப அதுதான் அவனை வந்தன அவனுடைய கண்ணை. அதுக்கு பிறகு வந்தன அவனால் எதையும் செய்ய முடியாது. சரியா? வலா யம்லஉ ஐன இப்னி ஆதம், ஆதமுடைய மகனின் கண்ணை நிரப்பாது, எதுவும் நிரப்பாது, இல்ல துராப், மண்ணை தவிர. அப்ப அவன் மரணித்து கபரிலே வைக்கப்பட்டு விட்டால் அவனுடைய ஆசா பாசங்கள் எல்லாம் வந்தன முடிந்து விடுகின்றது. இதுக்கு முன்னர், மௌத்துக்கு முன்னர் இந்த உலகத்தில் இருக்கும் போது அவன் ஆசைக்கு மேல் ஆசை வைத்துக் கொண்டே இருக்கின்றான். இவ்வளவு 10 இருந்தால் 100, 100 இருந்தால் 1000, 1000 இருந்தால் 1,00,000, இப்படியாக வந்தன அவன் இருக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகின்றான்.
வயதுபுல்லாஹு அலா மன் தாப், எவர் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்றாரோ அவனுக்கு அல்லாஹ் தௌபா செய்கின்றான். எவன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்றானோ, அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க தேடுகின்றானோ, அல்லாஹ் அவனுக்கு தௌபா செய்கின்றான். இப்படி ஆசை வரும். ஆசை என்பது மனிதன் இருக்கக்கூடியதான், ஆனால் எல்லையை மீறக்கூடாது, சரிதானே? ஆகையால் தான் வந்தன தௌபா செய்ய சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அதாவது இந்த உலக ஆசை அதிகம் வந்து விட்டால் அல்லாஹ் பக்கம் நாம் திரும்ப வேண்டும். இந்த ஹதீஸுடைய தொடர்பு வந்து என்ன? இந்த தௌபா செய்வது. ஏன்னா நம்முடைய பாடம் வந்து என்ன? தௌபா சம்பந்தப்பட்ட பாடம். இப்ப மனிதனுடைய ஆசை அதுக்கு ஒரு எல்லை இல்லை, சரிதானே? அந்த எல்லை, அந்த ஆசையை முறிக்கக்கூடியதுதான் தௌபா. அல்லாஹ் பக்கம் மீளும் போது அந்த ஆசை வந்தன குறைந்து விடும். அடுத்ததாக 24வது ஹதீஸ். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகின்றது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال يضحك الله سبحانه وتعالى إلى رجلين. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு மனிதர்களை பார்த்து சிரிக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு மனிதர்களை பார்த்து சிரிக்கின்றான். யக்துலு அஹதுஹுமல் ஆஹர யதுகுலானி அல் ஜன்னா. ஒருவர் அடுத்தவரை கொல்லுகின்றார், ஒருவர் அடுத்தவரை கொல்லுகின்றார், இருவரும் சுவர்க்கத்திலே நுழைகின்றார், இருவரும் சுவர்க்கத்திலே நுழைகின்றார்கள். இப்படிப்பட்ட இருவரை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிரிக்கின்றார். அப்ப இதுக்கு விளக்கம் சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யுகாத்திலு ஹாதா ஃபீ சபீலில்லாஹ். இவனோ ஒருவன் வந்தன அல்லாஹ்வுடைய பாதையில வந்து போர் புரிகின்றான். ஃபயுக்தல், அந்த அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் புரிந்தவாறு அவன் கொல்லப்படுகின்றான், ஷஹீதாக்கப்படுகின்றான். அவன் செல்லக்கூடிய இடம் எங்க? சுவர்க்கம், சரிதானே? பின்னர் சும்மா யதுபுல்லாஹு அலல் காத்தில், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொலை செய்தவன் அவனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுகின்றான். ஃப யுஸ்லிம், அவனோ இஸ்லாத்தை தழுவுகின்றான். ஃப யுஸ்தஷ்ஹத், அவனும் வந்தன ஷஹீதாகி விடுகின்றான். அவனும் அல்லாஹ்வுடைய பாதையில வந்தன போர் புரிந்து ஷஹீதாகி விடுகின்றான். அவன் ஷஹீதாகி அவனும் வந்தன சுவர்க்கத்திலே நுழைந்து விடுகின்றான். அப்ப இந்த இருவரும் வந்தன ஆரம்பத்துல இந்த கடைசியாக வந்து மரணித்தவன் அல்லாஹ்வுடைய பாதையில மரணிச்சான். அவன் வந்து முஸ்லீமாக இருக்கல ஆரம்பத்துல, அதுதானே? முஸ்லீமாக இருக்கல. அப்ப ஒரு முஸ்லீமை யுத்தத்துல வந்து கொலை செஞ்சிடறான். மத முஸ்லீம் வந்தன இஸ்லாத்து சுவர்க்கம் நுழைந்து விடுகின்றார். ஏன்? அவன் முஸ்லீம், அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்து கொல்லப்பட்டவர் வந்து சுவர்க்கத்துக்கு போவார் என்பதுதான் முடிவு. அந்த அடிப்படையில் அவர் சுவர்க்கம் சென்று விடுகின்றார். இந்த கொல்லப்பட்டவன் காத்தில், அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் இஸ்லாத்தை தழுவுகின்றான், அவனை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அதுக்கு பிறகு அவன் வந்து என்ன இஸ்லாத்தை தழுவுகின்றான், அல்லது அவன் இஸ்லாத்தை தழுவினது பிறகு அல்லாஹ் அவனை மன்னித்து விடுகின்றான். பின்னர் அவனும் வந்தன அந்த முஸ்லிமான நிலைமையிலே மரணிக்கின்றான். அவனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே நுழைய வைக்கின்றான். அப்ப இந்த ஹதீஸிலிருந்து நாம் எங்களுடைய நோக்கம் இந்த பாடத்தோடு சம்பந்தப்பட்ட என்னென்றால் தௌபா தானே. அந்த முதலாவது கொண்ட மனிதன் இருக்கிறானே, அவனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு தௌபா செய்து விடுகின்றான், அல்லாஹ் அவனை மன்னித்து விடுகின்றான், சரிதானே. அதுக்கு பிறகு அவனும் அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று அவன் போர் புரிந்து அவனும் ஷஹீதாகி விடுகின்றான். அந்த அடிப்படையில இந்த ஹதீஸ் இதுவும் தௌபாவோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸ். இதுதான் வந்து என்ன என்று நாம் பார்க்கக்கூடிய இந்த எடுத்த பாடம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் கேட்டவற்றை அதை நல்ல முறையில் அறிந்து அதை விளங்கி அதன்படி செயல்படுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபா செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.